அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவுல திருப்பதியில நடைபெற இருக்கிற 2025ஆம் வருடத்திற்கான வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்வு பற்றின தகவலை நம்ம பார்க்கலாம். பொதுவாகவே மார்கழி மாதத்துல நடக்கக்கூடிய வைகுண்ட ஏகாதசிங்கிற சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்வு அனைத்து விஷ்ணு ஆலயங்களிலும் மிகவும் சிறப்பாக நடைபெறும். மேலும் சொல்லணும்னா பூலோக வைகுண்டம்னு சொல்லப்படக்கூடிய திருச்சி ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் திருக்கோயிலையும் திருப்பதி திருமலை ஏழுமலையான் திருக்கோயிலையும் நடைபெறக்கூடிய வைகுண்ட ஏகாதசி திருவிழா மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. 2025ஆம் வருடத்துல தான் வைகுண்ட ஏகாதசி வருது. 2024ஆம் வருடம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருப்பதியில நடைபெறக்கூடிய வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாசல் திறப்பு விழா வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு திறக்கப்படக்கூடிய சொர்க்கவாசல் தொடர்ந்து 10 நாட்களும் திறந்திருக்கும். இந்த 10 நாட்களும் வைகுண்ட வாசல் வழியா சென்று பக்தர்கள் சுவாமியை தரிசனம் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு வைகுண்ட துவார தரிசனம் அப்படின்னும் பெயர் இருக்கிறதாவும் சொல்றாங்க. 2025ஆம் வருடத்துல ஜனவரி மாதம் 10ஆம் தேதி அன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்வு நடைபெறுது. 2025 ஜனவரி மாதம் 10ஆம் தேதி அன்னைக்கு திருப்பதியில திறக்கக்கூடிய சொர்க்கவாசல் ஜனவரி மாதம் 19ஆம் தேதி வரைக்கும் திறந்திருக்கும். மீண்டும் ஒரு முறை 2025ஆம் வருடம் ஜனவரி மாதம் 10ஆம் தேதி அன்று சொர்க்கவாசல், அன்றிலிருந்து ஜனவரி மாதம் 19ஆம் தேதி வரைக்கும் சொர்க்கவாசல் திறந்திருக்கும் அப்படிங்கிற தகவலும் சொல்லியிருக்காங்க. ஸ்ரீரங்கத்துல நடைபெற இருக்கிற சொர்க்கவாசல் நிகழ்வும் மற்றும் 2024ஆம் வருடத்துல ஏன் சொர்க்கவாசல் திறப்பு வைகுண்ட ஏகாதசி இல்லை அப்படிங்கிற தகவலும் நம்ம சேனல்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த வீடியோக்கு உண்டான லிங்க் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு. அதையும் பார்த்து நீங்க பயன்பெறலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.